ஓம் நமசிவாய. நேற்றைய தினம் 13ஆம் தேதி சிவபெருமானுக்கு உகந்த நாள், கார்த்திகை தீபம் முருகப்பெருமானுக்கும் உகந்த நாளாக பார்க்கப்படுது. இன்றைய தினத்தில் நாங்கள் எங்கள் வீட்டில் செய்த பூஜை, அந்த பூஜையில் நடந்த விஷயம் அனைத்தையும் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறோம். என்னென்ன பூஜை செய்தோம், எப்படி செய்தோம் அப்படின்ற அனைத்தையும் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறோம். காலையில் பிரம்ம முகூர்த்தத்திலேயே சிவபெருமானுக்கு அபிஷேகம் அப்படின்றத செஞ்சிட்டோம். ஒரு முக்கியமான வேலை, தவிர்க்க முடியாத வேலைக்காக நாங்கள் வெளியில் போகக்கூடிய சூழ்நிலை. அதனால் காலையிலேயே இந்த ஒரு வேலையை நாங்கள் செஞ்சிட்டோங்க. அதில் பார்த்திங்கன்னா நாங்கள் எப்போவுமே சரி, நாங்கள் நெய் தீபம் அப்படின்றத ஏற்றுவோம். அந்த நெய் தீபம் பார்த்திங்கன்னா வெற்றிலை பாக்கு மூலியமாக முப்பெரும் தேவியாரையும் நம்மளுடைய குலதெய்வம் சிவபெருமான் மற்றும் நிறைய தெய்வங்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கிறதுக்காக இந்த வெற்றிலை தீபம் அப்படின்றத ஏற்றுவோம். அந்த வெற்றிலை தீபத்தையும் நம்ம ரெடி பண்ணியாச்சு. இதற்கு அடுத்தது நம்ம பார்த்திங்கன்னா நம்ம திருவண்ணாமலையில் தீபம் ஏற்ற போகிறாங்க. அதற்கான விளக்கையும் நம்ம தயார் செஞ்சாச்சுங்க. தீபத்துக்கான விளக்கையும் தயார் செஞ்சாச்சு. பிறகு இப்போ அபிஷேகம் அப்படின்றத நம்ம செய்ய போகிறோம். அபிஷேகம் செய்யறதுக்கான பொருட்கள் வந்துட்டு நம்ம வாங்கிடலாம். முதல்ல வந்துட்டு பால் எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் இளநீர் இது, அப்புறம் மஞ்சள் நீர் அப்படின்றது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பன்னீர் எடுத்திருக்கோம். அடுத்தது தேனையும் நம்ம எடுத்திருக்கோம் இந்த ஒரு அபிஷேகத்துக்காக. இதுதான் பாத்திரம். இதை வச்சு தான் சாமிக்காக தனியாக வாங்கி வச்சிட்டோம். இதுதான் இதன் மூலிமா தான் அபிஷேகம் அப்படின்றத பண்ணுவோம். நாங்கள் இப்போ தயிர் அபிஷேகம் அப்படின்றதையும் இதில் எக்ஸ்ட்ரா நாங்கள் எடுத்துக்கிட்டோம். அதை எடுத்துக்கிட்டு எதுக்காகனா மொத்தம் 7 அபிஷேகம் பண்ணணும் அப்படின்றதுக்காக. இப்போ நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா பஞ்சகாவிய விளக்கு ஏற்றணுங்க. அந்த விளக்கு ஏற்றுறது யாருமே பண்ணுறதில்ல. அந்த பஞ்சகாவிய விளக்கை தயவு செஞ்சு வீட்டில் ஏற்றுங்க. ஒரு ஹோமம் செய்ததற்கான சமம் அப்படின்றது இந்த பஞ்சகாவிய விளக்கில் இருக்குது. நம்ம எப்போவுமே பஞ்சகாவிய விளக்கில் நெய்யை ஊற்றிட்டு அதை அப்படியே நம்ம அடுப்பில் வச்சுருவோம். அடுப்பில் வச்சுட்டு ரொம்ப கவனமாக பக்கத்துலேயே இருந்து அதை நம்ம எடுத்துகிட்டு வந்து எந்த ரூமில் வைக்கணுமோ அந்த ரூமில் வச்சுருவோம். அதில் பார்த்திங்கன்னா ஒரு 2 கற்பூரத்தையும் போட்டிருக்கிறேன். இதெல்லாம் நீங்களும் செய்யுங்க. இதை செஞ்சீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி அப்படின்றது வீட்டுக்குள்ளே வரவே வராது. தயவு செய்து நீங்கள் இதெல்லாம் இந்த ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தொடர்ந்து இந்த ஒரு வழிபாட்டை மேற்கொண்டுக்கிட்டே வரீங்க அப்படின்னா நிறைய பலன்கள் கிடைக்குங்க. முதல்லலாம் நானும் இதை பற்றி பெருசாக கண்டுக்காம தான் இருந்தேன். பட் இதனுடைய அற்புதங்கள் தெரிய சிவபெருமானுடைய அருள் நமக்கு கிடைக்க தான் நமக்கு இதை பற்றி எல்லாமே புரியுது. இப்போ தீபத்தை ஏற்றியாச்சுங்க. அண்ணாமலையாரை மனசில் நினச்சிக்கிட்டு காலையிலேயே பிரம்ம முகூர்த்த வேலையிலேயே நாங்கள் தீபத்தை ஏற்றிட்டோம். அப்புறம் வெற்றிலை தீபத்தையும் இப்போயே நாங்கள் ஏற்றிட்டோம். எப்போவுமே இதெல்லாம் அதாவது அபிஷேகம் இது முடிச்சுட்டு அபிஷேகம் எல்லாம் சிவபெருமானுக்கு முடிச்சுட்டு லிங்கத்துக்கு அபிஷேகம் செஞ்சு முடித்த பிறகு தான் நாங்கள் அதெல்லாம் செய்வோம். இப்போ ஒரு காலத்தின் சூழ்நிலை கட்டாயத்தினால் நாங்கள் இதை கொஞ்சம் முன்கூட்டியே பண்ணுறோம். ஆனால் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பிரம்ம முகூர்த்த வேலையில் நாங்கள் வந்துட்டு அபிஷேகம் செஞ்சது அவ்வளவு சந்தோஷமாக இருந்ததுங்க. அவ்வளோ ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் அப்படின்றது எங்களுக்கு கிடைச்சிது. ஸோ இப்போ நம்ம அபிஷேகம் செஞ்சு முடித்த பிறகு நம்ம நெய்வேத்தியம் அப்படின்றது கடவுளுக்கு கண்டிப்பாக வைக்கணும். அந்த நெய்வேத்தியத்தை என்னால் காலையில் எழுந்துச்சி பண்ண முடியல அப்படின்றதுக்காக நாங்கள் வந்துட்டு குலோப் ஜாம் வச்சுருக்கிறோம். அதுக்கப்புறம் தண்ணி, அதுக்கப்புறம் நட்ஸு, திராட்சை, அப்புறம் நம்ம வந்துட்டு பேரிச்சம்பழம்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பேரிச்சம்பழம், பழங்கள், பால், இதெல்லாமே நாங்கள் வச்சுருக்கிறோம். உங்களால் முடிஞ்சதை நீங்கள் வச்சு பண்ணலாம், அதில் எந்த வித தவறும் கிடையாதுங்க. ஒருபோதும் நான் எதுவுமே பண்ணாமல் பண்ணுறது தான் வந்துட்டு இங்கே கஷ்டம். என்னால் இதுதான் முடியும் கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு அதை பண்ணுறதுல எந்த வித தவறும் கிடையாது. வீட்டு வாசல்லையும் தீபம் அப்படின்றது ஏற்றியாச்சுங்க. அதாவது ஒரு வீட்டுக்கு அழகு அப்படின்னாலே கோலம் போட்டு தீபம் ஏற்றுறது தாங்க அவ்வளோ அழகு. எப்போவுமே நாங்கள் இந்த எலுமிச்சைப்பழம் அப்படின்றத வச்சுருவோம். ஏன்னா இந்த எலுமிச்சைப்பழம் கெட்ட சக்திகளை வீட்டுக்குள்ளே அண்டை விடாமல் வந்துட்டு பார்த்துக்கும், நல்ல சக்திகள் வெளியேறாமலையும் பார்த்துக்கும். அதாவது நம்ம குலதெய்வம் வாசப்படியில் இருக்கிறதுனால குலதெய்வத்தினுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் இதை நம்ம செய்யறதுனால. இப்போ நம்ம வந்துட்டு இது எல்லாத்தையுமே முடிச்சிட்டோம். இது முடித்த பிறகு நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, ஸோ இந்த அபிஷேகத்துக்கான பொருட்கள் என்ன அப்படின்றதையும் நம்ம பார்த்துட்டோங்க. இன்னும் ஒரு முறை இன்னொரு முறை பார்த்துடலாம். 6 வெற்றிலை அப்படின்றத நம்ம இதில் வச்சுருப்போம். 6 வெற்றிலை பார்த்திங்கன்னா நடுவில் வந்துட்டு தீபம் அப்படின்றத வச்சுருவோம். இதில் வந்துட்டு நீங்கள் அந்த வெற்றிலையோட காம்பை கிள்ளி அந்த விளக்கில் போடணும். மொத்தம் 12 வெத்தலை வாங்கிக்கிட்டு 6 வெத்தலையை வந்துட்டு சுற்றி வச்சுட்டு மீதி இருக்கக்கூடிய 6 வெத்தலையோடைய காம்பை மட்டும் கிள்ளி நீங்கள் அந்த விளக்கில் நெய் ஊற்றிருப்பீங்க. அந்த நெய் மேலே அதை போட்டுருங்க. அந்த வெற்றிலையினுடைய வாசனை அப்படின்றது வீடு முழுவதும் பரவணும். அப்படி வீடு முழுவதும் பரவுது அப்படின்னா அப்போ கட்டாயம் வீட்டில் பார்த்தீங்கன்னா தெய்வத்தினுடைய நடமாட்டம் அப்படின்றது அதிகரிச்சுக்கிட்டே இருக்குங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது தான் இந்த வெற்றிலை தீபமாகப்பட்டது. இனிமே நாங்கள் வந்துட்டு காலையிலேயே இது போன்ற அபிஷேகம் அப்படின்றது பண்ணலான் இருக்கோம். ஏன்னா நாங்கள் இதெல்லாம் பார்த்துட்ருக்கோம். நாங்கள் திருவண்ணாமலை தீபம் ஏற்றக்குள்ள அதில் பேசுவாங்க பார்த்தீங்களா, அதில் சொல்கிறாங்க இது போல் வந்துட்டு காலை அபிஷேகம் காலை வழிபாடு அப்படின்றது பலன் தரும் அப்படின்றது நமக்கு தெரியும். காலை அபிஷேகம் அப்படின்றது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த ஒரு காணொலி மூலிமா நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ ரொம்ப வந்துட்டு சந்தோஷமாக இருந்துச்சு. அப்போ நம்ம ஒரு விஷயம் நம்ம செஞ்சுருக்கிறோம், அப்போ அதுதான் வந்துட்டு கடவுளும் எதிர்பார்க்குறாரு அப்படின்றதுல ரொம்ப ஒரு இரட்டிப்பு சந்தோஷம் அப்படின்றது இருந்ததுங்க. எல்லாத்தையுமே வச்சு முடிச்சாச்சு. வச்சு முடித்ததுக்கப்புறம் காலை வேலை அப்படின்றதுல காலையில் பூஜையும் ரொம்ப திருப்திகரமாக ரொம்ப சந்தோஷமாக காலை வேலை பூஜை அப்படின்றதும் நிறைவாயிடுச்சு. இப்போ மாலையில் நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா போன வேலையை முடிச்சுட்டு திரும்ப வந்துட்டோம். போன வேலையை முடிச்சுட்டு திரும்ப வந்ததுக்கப்புறம் நம்ம முருகப்பெருமான் இருக்கிறார் இல்லைங்களா, முருகப்பெருமானுக்கு இது உகந்த நாள் தானே, முருகப்பெருமானுக்கும் ஒரு தீபம் அப்படின்றது ஏற்றணும். நம்ம ஆல்ரெடி இதை பற்றி ஒரு வீடியோவும் நம்ம போட்டிருக்கோம். 4 சக்கரம், அதாவது வந்துட்டு சக்கரம் வரைஞ்சிட்டு அதில் நம்ம தீபம் வச்சு விளக்கேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவையும் நம்ம பதிவிட்டிருந்தோம். அதெல்லாம் போய் பார்க்கலைன்னா பாருங்கள். நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் எங்கள் வீட்லேயும் பண்ணுவேன். எங்கள் வீட்டில் பண்ணி அதில் பலன் எடுத்ததை மட்டும்தான் நான் உங்களுக்காக சொல்லுவேன். நான் இங்கே பாருங்கள், தீபம் வந்துட்டு எவ்வளோ ஜெகஜோதியாக எரியுது அப்படின்றத. இது எல்லாமே சாயங்கால நேரத்தில் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நாங்கள் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் வந்துட்டோம். ஆனால் பாருங்கள் எவ்வளோ பிளெஸிங்னு சொல்லிட்டு கடவுள் வந்துட்டு நாங்கள் சாயந்தரமும் வழிபாடு செய்யணும். ஆனால் மனசில் ஒரு நெருடல் இருந்துச்சு. திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றும் போதே நம்ம வீட்லேயும் தீபம் ஏற்றணும் அப்படின்ற ஒரு சந்தோஷம் நெருடல் இருந்தது. ஏற்ற முடியலையே அப்படின்ற ஒரு வருத்தம் இருந்தது. பரவாயில்லைங்க, ஐயா வந்துட்டு நம்மளை ஒருபோதும் கைவிட மாட்டார் அப்படின்றத இதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா நாங்கள் போயிட்டு வந்தது கிட்டத்தட்ட ஒரு 100 கிலோமீட்டர் அப் அண்ட் டவுன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 200 கிலோமீட்டர் வரும். அதை நம்ம போயிட்டு அந்த வேலை அவ்வளோ சீக்கிரம் முடிச்சுட்டு வர முடியாது. அதெல்லாம் அதிசயம். அதை நடந்த உடனே நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்ன நடந்தது என்ன ஏது அப்படின்றத உங்களுக்கு சொல்கிறேன். என் வாழ்க்கையில் நடந்த அதிசயத்தை. அப்படி போகக்கொள்கிற ஐயனை பார்க்குற பாக்கியமும் எங்களுக்கு கிடச்சிதுங்க. நாங்கள் வந்துட்டு இந்த ஒரு விஷயத்துக்காக போகிறோம். சின்ன தடுங்கல் ஏற்படுது. நம்ம வண்டியை ஒருத்தர் வந்து சைடில் இடிச்சிடுறாரு. அந்த தடுங்கல்லே மன நெருடலாகவே இருக்குது. ஐயனை பார்த்தா நல்லா இருக்குமே, அப்போனா பார்த்துட்டு போகலாம் போகக்கொள்கிற அப்படின்னு யோசிச்சிட்டே இருக்கோம். நாங்கள் என்னத்துக்காக போனோமோ அவங்களும் இதையே சொல்கிறாங்க. சரி ஓகே நம்ம கோயிலுக்கு போயிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லக்கொள்கிறேன். அங்கே போய் நாங்கள் ஒரு கோவிலுக்கு போனோம். அப்படியே வந்துட்டு பழமை வாய்ந்த கோவில். அந்த கோவிலுக்குள்ள நாங்கள் போகக்குள்ளையே பார்த்திங்கன்னா எங்களுக்கு அவ்வளவு வந்துட்டு ஒரு பாசிட்டிவ், அதாவது ஒரு நல்ல வைப்ரேஷன் அப்படின்றது எங்களுக்கு கிடச்சிது. பயங்கரமாக அந்த இடத்துல நாங்கள் அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷனை உணர்ந்தோம். நீங்கள் கோவிலுக்கு போகக்கூட மனசை ஒருநிலைப்படுத்தி நீங்கள் பாருங்களேன், கண்டிப்பாக உங்களுக்கு வந்துட்டு அந்த உணர்வு அப்படின்றது கிடைக்கும். நிஜமாலுமே நம்ம எப்பவுமே செய்யக்கூடிய வந்துட்டு சின்ன சின்ன விஷயங்கள் நம்மளை வந்துட்டு ஆன்மீகத்தின் ரீதியாக அது பக்கத்தில் கூட்டிகிட்டு போகும். ஆனால் அதை நம்ம எல்லாருமே கவனித்து பார்க்கறது கிடையாது. ரொம்ப மனநிறைவாக நேற்றைய தினம் அப்படின்றது இருந்தது. ஆனால் நாங்கள் ஒன்று நினச்சோம், கடவுள் ஒன்று எங்களுக்கு கொடுத்தாரு. எப்பவுமே சரிங்க, ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம முழுமையாக அவங்கள சரணாகதி அடைஞ்சு நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பொறுப்பு அவங்கள்ட்ட கொடுத்துடணும். நீங்கள் பார்த்துக்கோங்க, என்னமோ ஏதோ நான் இப்போ உங்களை நம்பி போகிறேன், நீங்கள் ஏதாவது பார்த்துக்கணும் அப்படின்ட்டிங்கன்னா அதில் சின்ன சின்ன வந்துட்டு ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதை பார்த்து நீங்கள் வந்து பயப்படக்கூடாது. அந்த சின்ன சின்ன விஷயங்கள் தான் உங்களை வந்துட்டு பெரிய ஒரு நல்ல ஒரு அற்புதமான விஷயங்களை நடத்தி கொடுக்கும். இந்த ஒரு விஷயத்தை உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு ஆசை. இத்துடன் இந்த பதிவோட நிறைவுக்கு வந்துட்டோம். ஓம் நம சிவாய, சிவய நம, நம சிவ மசிவயன வயநமசி நம சிவ. இந்த மந்திரத்தை காலையில் எந்திரிச்ச உடனே 3லேருந்து 11 முறை சொல்லிக்கிட்டு வாங்க. நிச்சயம் உங்கள் வாழ்வில் நல்லது கிட்டும். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.